இருக்கிறீங்களே, இது நியாயமா?
என்னடா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர்கள் இங்க கேட்கிற காசை கொடுக்கறோம்னு தானே சொன்னாங்க. அவங்க நீ இல்லைன்னா சொன்னாங்க. ஆளுக்கு அஞ்சு பத்துமா போட்டு இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்களே, இப்பேற்பட்ட சனத்துக்கு துரோகம் பண்ணிட்டு குத்துக்கல்லாட்டு இருக்கிறீங்களே, இது ஆகுமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்க, ஏதோ கோர்த்து விட்றானே.
அந்த மகராஜ் மூஞ்சில் முழிச்சா விளங்கு.
விளங்கும்.
ஒரு மாடு வாங்க, ஒரு விதவாதிக்கு, ஒரு கருதா இருக்க, ஒரு பொண்ணு பார்க்க போக, ஒரு வாய்க்காடு கரையம் பண்ற, ஒரு கல்யாண மண்டம் புக் பண்ண, ஒரு ஜவுளி எடுக்க, ஒரு நகை எடுக்க போனா. இந்த காலத்துல எந்த பொம்பளையாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற அளவுல ஆளை கொண்டு ஊசி போட்டு வர இந்த நாய் என்கிட்ட சொல்லாதபடிக்கு ஊட்ட பூட்டிட்டு போயிட்டா பேசியல் பண்றேன்.
அப்ப ஆ
பையன் விளையாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற பள்ளிக்கூடம் போட்டு வந்து ஏன்டா நீ மேய்க்கிற கொம்மையன் கடை போயிட்டா டியூஷன் போகலையான்னு அம்மா பேசியல் பண்ண போயிட்டான்னா கோவம் வருமா வராதோ?
ஆ வரணும்.
அப்ப பாசம் என்ன பண்ணோன்னு புருஷன் சொன்னா கேட்கணுமா இல்லையா? அவர்களே பணம் தாங்க பேசுது.
ஏ
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கு பாடுபட்டாங்க.
ஆ
இன்னைக்கு என்ன பண்றாங்க? பொழுதுக்கு டிவி பாக்குறாங்க.
டிவி
ஆறரை மணிக்கு ஆனந்தராக, ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கையெழு, எட்டு மணிக்கு சிங்கப்பெண்ணு, எட்டரை மணிக்கு வானத்தை போல, ஒன்பது மணிக்கு எதிர்நீச்சல்.
Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.
Hello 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 hello.
hello
அண்ணா மானிட்டர் வரலண்ணே, கடையிலையும் இல்லை இங்கேயும் இல்லைன்னா எப்படிண்ணே? Hello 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 ஆ hello
hello இல்லை எனக்கு hello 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 சீ ஹலோ ஹலோ
ஆ
கொஞ்சம் முன்னாடி போ. ஹலோ ஆ
ஹலோ. நடுவர் அவர்களே, அருமையான ஒரு அற்புதமான ஒரு வருஷா வருஷம் நம்மளை கூப்பிட்டு நிகழ்ச்சி கொடுக்கக்கூடிய இந்த அத்தனை மக்களுக்கு நான் கோயம்புத்தூர்லேருந்து கொண்டாந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறதுல சந்தோஷப்படுறேங்க.
ஏயா இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூவை கொண்டாந்து போடுறா?
ஏன் நடுவர் அவர்களே, வாசம் கொடுக்குற பூ ஆயிரம் பூ இருக்கலாம், மல்லி முல்லை சாமந்தி, ஆனா வாசமே இல்லாத பருத்தி பூவை கொண்டாந்து ஏன்னா பைத்தியக்காரா போடலாம் நீங்க கேட்கலாம் நடுவர் அவர்களே.
ஆ
ஏன்னா மற்ற பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோடு வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. நாமக்கல் மாவட்டத்துடைய கடைகோடியா இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே விவசாய பெருக்குடி மக்களுங்க. அதனால இவங்களுக்கு பருத்தி பூவை காணிக்கையா போடுறதுல சந்தோஷப்படுறேங்க.
ஆஹா சிறப்பியா.
நடுவர் அவர்களே, நீ நல்ல நடுவர், அருமையான நடுவர், யூடியூப்ல பார்த்து நீங்களே தான் வரணும்னு சொல்லி நம்மளை போன் பண்ணி புக் பண்ணி கூட்டியாந்தாங்களே, பேர்பட்ட சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க வந்தாலும் வந்தீங்க, நேரமா வந்துருவீங்கன்னு சொல்லி அஞ்சலி ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்து கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து மேடைக்கு வந்தோடனே கொண்டாந்து பொன்னாடையெல்லாம் போத்துனாங்களே. இந்த அப்பாவி சனங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டு குத்துக்கல்லாட்டம் உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இது நியாயமா?
என்னடா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர்கள் இங்க கேட்கிற காசை கொடுக்கறோம்னு தானே சொன்னாங்க. அவங்க நீ இல்லைன்னா சொன்னாங்க. ஆளுக்கு அஞ்சு பத்துமா போட்டு இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்களே, இப்பேற்பட்ட சனத்துக்கு துரோகம் பண்ணிட்டு குத்துக்கல்லாட்டு இருக்கிறீங்களே, இது ஆகுமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்க, ஏதோ கோர்த்து விட்றானே.
நீங்க செஞ்ச பாவத்தை போக்கறக்கு அந்த காசி போனா தொலையுமா, இல்ல அந்த ராமேஸ்வரம் போனா போகுமா? ஐயோ இப்படி பண்ணலாமா? கோடிக்கரையில் போய் பதினாறு ஐயர் வச்சு பதினேழு குண்டுருட்டுனா போகுமா? இப்படி பண்ணிட்டீங்களே.
என்னையா பண்ணு?
pattimandram பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே கூட்டிகிட்டு வர சொன்னாங்க நம்ம ஊர்ல.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா மூணு பைத்தியக்காரிகள் கூட்டிட்டு வந்துருக்கு.
ஏ ஏ யாரியா பைத்தியம்? இதா பைத்தியம், அதான் பைத்தியம், அதான் பைத்தியம். மூணையும் பாரியா சேலை கட்டியிருக்கியா?
ஆடாடா ஊர்ல உலகத்துல எவ்வளவு சேலை கட்டில விழுதா அதிசயமா கட்டிக்கிட்டாளுவோ.
ஏ மூணுக்கும் புருஷா இருக்காயா?
ஆமா, அதிசயத்துல புருஷன் கட்டி ஐயான்னு வேறு வச்சாளா.
ஏ மூணுக்கும் புள்ள இருக்கியா?
ஆ, ஊர்ல யாருமே புள்ள பக்கம் விழுதான் பத்துக்கிட்டாளுவோ.
ஏ மூணு படிச்சிருக்கியா?
மூணு படிச்ச பைத்தியங்க.
இரு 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 இருமா. என்ன ஊருக்கு போறியா? போறதுக்கு வழி தெரியுமா? மரியாதையா உட்காரு. இந்த பாரு நாளைக்கு வரமாட்டேங்கிறா.
வராட்டி பரவாயில்ல, நாளைக்கு ப்ரோக்ராம் இல்லை, அது வந்தா என்ன வராட்டி என்ன?
இப்படி பெண்களை மேடை ஏற்றி அழகு பார்க்கணும் மூலியம் கே உட்காருமா, நான் கண்டிக்கிறேன் உட்காருமா.
நடுவர் அவர்களை நீங்க ஆயிரம் கண்டிச்சால் உண்மையை சொல்வேன், சொல்றது செல்வே. அதான் Manjunathan. இந்த ஊருக்கு நீங்க மூணு பைத்தியக்காரத்தை கூட்டிட்டு வந்துருக்கிறீங்க.
ஏ பைத்தியமே, இதை எனக்கு பன்னெண்டு வருஷமா தெரியுமியா?
எனக்கு பதினாலு வருஷமா தெரியும், அது எனக்கு பத்தொன்பது வருஷமா தெரியும், அது இருபத்தி மூணு வருஷமா தெரியும்.
அதை பத்து வருஷமா தெரியும், அதை எட்டு வருஷமா தெரியும். ஏ நல்லா பாரு ஆளுகளை பாரு, இதால பைத்தியமாடா.
அந்த முகரையில பார்த்து கடுத்தா பைத்தியம் சொல்றேன்.
காதுல தோடு ஓட்டுக்கு வர்றா,
ஐயோ ஐயோ, தோட அதிசயத்தில் தொங்குட்டுட்டாளுவோ.
கண்ணுல கணுமை ஓட்டுருக்கு,
கருமையில வண்டிக்கையில எடுத்து போயிட்டு வந்திருக்கிறான்.
ஏ லிப்ஸ்டிக் போட்டுருக்கு வர்றா, மூணு தக்காளி பழத்தை கழிச்ச மாதிரி.
அது லிப்டிக்கெல்லாம் இல்ல, லிப்டிக் எங்கேயோ போனவக்க ஏதோ குறைச்சிட்டு வந்திருக்கிறாளுவோ.
ஏ இங்க பாரியா, மூணுக்கு குழந்தை இருக்காமியா.
நடுவர் அவர்களை குழந்தை இருந்தா பைத்தியம் பைத்தியம் தானா?
ஏய் இது பைத்தியமாயா?
ஆமாங்க.
நல்லா பாரியா, இது மூணு பைத்தியம் கிடையாது.
அப்புறம் ஆறு
இது மூணு எனக்கு நல்லா தெரியும். இது மூணு லூசு.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு, ஒன்னு முக்கா லூசு. என்னமோ குடும்பத்துல சந்தோஷம் உங்கருக்கு பாசம் இருந்தா போதுமாமா, பணம் வேண்டாமாமா. நான் கேட்கிற pattimandram முடிச்சு நம்ம ஊர்ல மூணு பேருக்கு எலுமிச்சை பழத்து கொடுத்தா வாங்கிட்டு போயிருவீங்களா?
ஒண்ணும் இல்ல. இப்ப நீ pattimandram முடிச்சு நான் சம்பளம் வாங்கி கொண்டாந்து உன்கிட்ட கொடுப்பேன், நீ பிரிச்சு எல்லாரும் கொடுப்பா.
ஆமா ஆமா.
இல்ல இதுகள்ட்ட பணம் இல்லைன்னு சொல்லு, பரமத்தி நாலு ரோட்ல நீ டவுசரோட வேட்டியை உருவிட்டு விட்டுருங்க.
ஒரு வீர் வாழ்வா. நடுவர் அவர்களே, இன்னைக்கு பணம்னு சொன்னா பிணம் கூட வாயை திறக்கிறதுக்கு யாருக்கு வேண்டாங்க பணம்னு சொல்லுவாங்க. நடுவர் அவர்களே, ஒரு பொம்பளைக்கு எதுங்க அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்து நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடாலி கொண்டு போட்டு ரோட்ல வந்தா எங்க ஆத்தா பகவதி ஆத்தா வார மாதிரி இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் பொம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க, காவேரி ஆத்தங்கரையில் எப்படி குளிப்பாங்க? இன்னைக்கு எந்த அக்கா நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பிவாளத்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். நம்ம ஊர் மகராசிகள்லாம் நல்லவையோ, நான் ஊர் போய் சேரணும்.
ஆமா.
நான் மேல பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
நடுவர் அவர்களை வம்பு தும்பு கத்தி வரக்கடத்தில் தண்ணி மொத்தம் கம்புக்கு நான் அதிகத்து கடையோட போகணுமாமா. நாம ஊர் டூர் வந்து அடுத்த வீட்டு பொம்பளையில் பேசுன நாலு பேர் இன்னும் பாங்க. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு வந்தா பகவதி அம்மலாட்டு இருக்கு, நல்ல காரியத்துக்கு போறவன் அந்த மகராஜ் மூஞ்சில் குளிச்சா விளங்கு.
விளங்கும்.
ஒரு மாடு வாங்க, ஒரு விதவாதிக்கு, ஒரு கருதா இருக்கும், ஒரு பொண்ணு பார்க்க போக, ஒரு வாய்க்காடு கரையம் பண்ற, ஒரு கல்யாண மண்டம் புக் பண்ண, ஒரு ஜவுளி எடுக்க, ஒரு நகை எடுக்க போனா. இந்த காலத்துல எந்த பொம்பளையாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளுவளா?
அப்படி கேளு.
அல்ல பேரன் லெவலி, பேத்தி லெவலி, ஆயால வழி, அப்பத்தால வழி, ஆட்டலும் ஆட்டலும் அமுக்கி சிமிக்கி பேசுறன்னா கலவை கலக்கி செவத்துல அடிக்கிறேன். எங்க கௌதமி அடிப்பா பாரு.
ஓ
ஏழு வண்டி கிரீம் எடுத்து மூஞ்சியில அப்பிட்டு பாசம் பொங்குதாமா.
ஆ ஆ
ஆருக்கு பொங்குது? நடுவர்களே பொட்டாட்டுக்கு என்னன்னா மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா.
சரி.
நான் மாடு மேய்க்கிறவன் விவசாயம் பண்றவன் ஊரளத்துக்கே தெரியும். நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவி உள்ள சுத்தமா போயிருமுன்னு.
ஆ
அவ சொன்னாடா லூசு, அது வாசலுக்கு போட்டு வலிக்கிறது வா மூஞ்சிலேயே போடுவாங்கன்னா. நடுவர்களே மாட்டுச்சாணிங்கிறது கிருமிநாசினி தானே.
ஆமாம்
கொரோனா காலத்திலே கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு வீடு வர்றது மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்க.
ஆமாம்,
அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி போக்குறதுக்கு இந்த கிருமி நாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு! அடாடாடாடா.
Thank you.
சாப்பாடா சாப்பிட்டியா?
இல்லைங்க இட்லி சாப்பிட்டோம்.
ஓ
நடுவர் அவர்களே மொண்டாட்டி சொன்னார் அருவு கட்டணும்னா அப்படியெல்லாம் போடப்படாது, நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா.
ஆ
உங்களுக்கு எப்படி பக்கத்தில் பரமத்தி டவுனு, எனக்கு பக்கத்தில் நம்பியூர் டவுன்.
ஓஹோ
அங்கே எவ்வளோ ஒருத்தி பியூட்டி பார்லர் தொடங்கி ஊர் ஊரை நோட்டீஸ் அடிச்சு விட்டுக்கிறாங்கள செவ்வியரை அறியணுங்கிறேன். இவ்வளவு ஊரை நோட்டீஸ் அடிச்சு விட்டுறாலும் இருக்கிற மொண்டாட்டி ஊரை புருஷனை போட்டு உயர வாங்குறாள். என்னடி பேசியல் ஏதோ பட்டர் பேசியல்னா எனக்கு தெரியாது.
ஆ
என்னடி பட்டர் பேசியல்? இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் அப்பி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி பாடுக்கு வச்சுக்கிறாங்க.
ஆமாம் ஆ
எவ்வளவு செலவாகும்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகும்னா எனக்கு நெஞ்சு வலியும் வந்துடுதுங்க.
ஓஹோ
சேரவாளையம் சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கிட்டு வந்துட்டு வருஷம் ரெண்டு குட்டி போடு பிள்ளைங்க.
ஆமாம், நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடலை.
ஏன் நடுவர்களே
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு போ, அது பொட்டையாடா இருக்க குட்டி போடு.
ஆனால் பக்கத்து வீட்டுக்காரம்ட்டாடு குட்டி போடுது. அவன் வீட்டில் கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
நான் வெளியில் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விட்றான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுக்குது?
ரெண்டு குட்டி.
நாளை காத்தால் நேரம் அப்ப அவன் சட்டை எட்டி புடிங்க.
ஆ
அடே கூறு கட்டவனே உன் ரூட்ல கெடாயாடு இல்லை, என் மூட்டு கெடா சேர்ந்து மூட்டு பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது. ரெண்டு குட்டியில ஒரு குட்டி பங்கு கூடுன்னு கேளுக்கு நடுவர்களே.
கேட்க மாட்டேன், அவன் தரமாட்டான்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
கஞ்சப்பைய
அவன் கஞ்ச பையனா இருந்தா சட்டை எட்டி பிடிச்சிக்காலும் கொடுப்பேன்.
எட்டி பிடிக்கிற அளவுக்கு அவன் ஆள் வளர்ந்த ஆள் கொடுக்க மாட்டான்.
ஓ அந்த பன்னீரா?
எவனோ எனக்கு தெரியாது, பேர் தெரியாது.
அது தெரியாது உங்களுக்கு. அந்த கூறுகட்ட பன்னீர் தான் ஆறு அடி வாரம் இருப்பான். அவன் எவனுக்கும் கொடுக்க மாட்டான். அவனும் விளங்க மாட்டான், இருக்கிறவன் விளங்குற கூட மாட்டேன். நடுவர் அவர்களே கெடா குட்டி போடுன்னு சொல்லி இவன் கூறுகட்ட குந்தாணி போய் பேசி மூஞ்சி கலவருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கரான்னு கம்முன்னு தோட்டத்தில் வேலை பண்ணி சொல்லிட்டு போயிட்டேன்.
நீ பாட்டில் பேசி விட்டு போயிடுவேன், அது போய் யூடியூப்காரன் கெஞ்சனு அதை கட் பண்ணிரு.
அது யூடியூப்ல வந்தான்னா யூரின் டியூப்ல வந்தான்னா அவனை பேசுறதுக்கு எந்த டியூப்ல வந்தாலும் கவலை இல்லை நடுவர் அவர்களே.
ஆ
நடுவர் அவர்களே இவன் மொகரை கலவருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா குடும்பம் முன்னுக்கு வருமா?
வராது.
ஏ எனக்கு ஒரு நாள் சம்பளம் எட்நூறு ரூபா, ஆம்பளை கூலி, பொம்பளை கூலி அறுநூத்தம்பது ரூபா. இந்த கூறு கட்டுவ நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து மொகரை கழுவுறான்னு சொல்லி போட்டு நான் பாலை கொண்டு ஊற்றி போட்டு வரேன்.
ஏ
இந்த நாய் என்கிட்ட சொல்லாதபடிக்கு ஊட்ட பூட்டிட்டு போயிட்டா பேசியல் பண்றேன்.
ஆ
பையன் விளையாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற பள்ளிக்கூடம் போட்டு வந்து ஏன்டா நீ மேய்க்கிற கொம்மையன் கடை போயிட்டா டியூஷன் போகலையான்னு அம்மா பேசியல் பண்ண போயிட்டான்னா கோவம் வருமா வராதோ?
வரணும்.
அப்ப பாசம் என்ன பண்ணானே, புருஷன் சொன்னா கேட்கணுமா இல்லையா?
ஆ
பாசம் கேட்டுச்சா ஊட்ட போட்டிட்டு வாட்டுக்கு போயிட்டான். நான் போய் பாக்குறேன், நாலு பொம்பளைக்கு குண்டு குண்டா கௌதமி ஆட்டமும் ராணி ஆட்டமும் ரோலர் மாதிரி படுத்திருக்கிறாளுவோம். மூஞ்சி பூரா மைதாமா வப்பி கண்ணுல வெள்ளரிக்காய் வச்சிருக்குது.
ஆ
எவன் பொண்டாட்டின்னு தெரியல, நம்மளுக்கு அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி போய் எழுப்புன்னு நாலு பேர் என்னும் பாங்க நடுவர் அவர்களே.
ஆமா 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 ஆமா.
மஞ்சுநாத பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்துட்டா அப்படின்னு யூடியூப்ல வருமா வராதா?
அப்படி ஒரு அவ சொல்ல உன் வாழ்க்கையிலே வராதுடா.
நடுவர் அவர்களே அப்படி நாலு பொம்பளை படுத்துக்கிறாங்க, அடையாளம் தெரியாத. நம்ம போய் அம்மனியே அம்மனிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்கல.
ஆ
அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா.
ஆ
நம்ம உள்ள கிட்ட போய் ஏன் கண்ணே பொண்டாட்டி வந்தாலே பார்த்தியான்னு. அவ பார்த்தவங்க ஒன்னும் இல்லை பார்க்கலிங்க. அவ கேட்டா உன் பொண்டாட்டி எவன்னு எனக்கு எப்படி தெரியும்னா. ஆனா அறுவட்டவளை உங்கள்தாலும் பேசியல் பண்ண வந்தா நீ தெரியலங்கிற உட்சாவி கொண்டு வந்து எழுப்பிட்டு வாங்கி கொடுன்னு கேட்டேன்.
ஆ
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோம் பாருங்க நடுவர் அவர்களே. அந்த அம்மா நாய் ஒன்று வளர்த்து வளர்றது மோசம் மோசம் இருக்குமே அந்த பொம்மிரி நாய்.
ஆ பொம்மரி நாய்,
அது என்ன பண்ணுச்சு, நாங்க பேசுற சத்துல கடதவு திறந்துருந்த முடி உள்ள முடிக்கிட்டு போச்சு.
ஆ
பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா?
ஆ
அது சேர் மேல ஏறி படுத்துக்கிறவன் மூஞ்சி சொலுக்கு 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 நக்குது.
ஆ
நக்கிறது நாயின்னு தெரியாது, படுத்திருக்கிற நாய் கேட்குது. ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் பேசியில் எடுக்கிறப்ப நீங்க இதே பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொப்பம் கொடுத்தானா?
அப்படி கேளியா?
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் சம்பாரிச்சு வைக்கலன்னு எங்கிருந்து பேசியல் பண்றது?
ஆ
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல one lakh ninety three thousand ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு வச்சுக்கிறேன்.
எவ்வளவு
One lakh ninety three thousand five hundred rupees.
டவுசர்லையா மாப்பிள்ளை?
ஆ
உலகத்திலே விலை உயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்போ திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான்.
ஆ
உன்னைய
அதெல்லாம் எந்த திருடனும் எந்த டவுசர் கை வைக்கிற குட்டுருவோம். நான் வேடி வேடி பாடு வேடி சம்பாதிக்கிற காசு கண்டா திண்டு பறக்க வச்சுக்கிறேன்.
ஆ
நடுவர் அவர்கள் அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி
நம்ம சக்கம்நாயக்கப்பட்டியிலே என்ற தாய் உள்ள உறவுகள் அத்தனை பேர் இருக்கிறாங்க. இங்க காடு கொட்டத்தை மெஜாரிட்டி ஆமா அவையில காவலா வச்சு அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி
நடுவர் அவர்களை இன்னைக்கு ஒரு தர்மகர்த்தாவை கூட்டிட்டு வந்து வச்சு எங்க மாம லாரி அசோசியேஷன் சங்க தலைவர் வந்திருக்கிறார், அவரை கொண்டாந்து இந்த மேடையில் விட்டு அந்த பணத்தை இத்தனாயிரம் சனத்துக்கு முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறேங்க.
ஏ வையா நீ.
கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க.
ஆ ஆ
அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்துக்கு முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறேன்.
என்ன பண்ணனு?
அவங்க அவங்க முதுக அவங்களே திரும்பி பார்க்கணும்.
ஏ அவ்வளவெல்லாம் வேணாம், ஒரு இருபதாயிரம் ரூபா மட்டும் எடுத்து வை.
சரி,
இது ரெண்டு பேர் முதுகை நான் திரும்பி பார்க்க.
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவங்க தான் சொல்லி விட்டாங்க.
ஆறு கட்ட நாய்வோ. நடுவர் அவர்களே, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் எந்த பெண்ணாவது தன்னோட முதுக திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் எவன் பார்க்கறதுக்காக இந்த காலத்துல பொம்பளைகளை முதுகுல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவா?
அப்படி கேளியா?
என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சதுங்களா புருஷனுக்கு பூரா கிட்டியில கல் வந்து கிடக்குறானுங்க.
அங்கிருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போல் இருக்குது.
எப்படி செலவில்லாம ஆயிடுச்சு.
அதை விட ஒரு கொடுமைங்கன்ற பொண்டாட்டியே சாக்கெட்ல ரெண்டு நாடாவை தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருக்கிறாய்யா.
ஆ
எனத்துக்களை நாடாவுன்னு கேட்கறேன், நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிற, இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுங்கிறாளே, இந்த பாசம் நம்மளுக்கு தேவையா?
அப்படி கேளு மாப்பிள்ள. உனக்கு ஒன்று தெரியாதே, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி,
நான் டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூலி கேட்குறான்டா.
எத்தனை சாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட வாவியா பட்டக்கலப்பான போவா.
ஏண்டான்னு கேட்டேன். சார் உங்கள் டீச்சர் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க, ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனான்டா.
சரி
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி,
இப்போ காலையிலே ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள.
ஏன் நடுவர் அவர்களே?
ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணும் மாப்பிள்ள,
எது?
மாற்றி வச்சுட்டான்டா.
ஐயோ, அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். தூக்கத்தில் மாற்றி அமுக்கிட்டேன் சார், வேணா மிச்ச துணி இருக்கு முன்னாடி ஸ்க்ரீன் மாதிரி தச்சு போட்டுக்கோங்க.
நடுவர் அவர்களே, பணம் தாங்க பேசுது.
ஏ
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கு பாடுபட்டாங்க.
ஏ
இன்னைக்கு என்ன பண்றாங்க? பொழுதுக்கு டிவி பாக்குறாங்க.
டிவி.
ஆறரை மணிக்கு ஆனந்தராக, ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கையெழு, எட்டு மணிக்கு சிங்கப்பெண்ணு, எட்டரை மணிக்கு வானத்தை போல, ஒன்பது மணிக்கு எதிர்நீச்சல், ஒன்பது முப்பதுக்கு இனியா, பத்து மணி ஆனா அன்பே வா.
ஆ ஏன் மாப்பிள்ள அந்த பாக்கியலட்சுமி என்னாச்சு?
அந்த கூறுகட்ட பாக்கி லட்சுமி தான் அவன் செத்து போனு நினைச்சுக்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சு வந்துட்டானுங்க. அந்த எழிலு பையன் பாபா படாத பாடு படுறானுங்க.
ஏன் மாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸு?
அந்த பாண்டியன் ஸ்டோர் பார்ட் டூ போட்டதுக்கு அப்புறம் நல்லாவே இல்லைங்க.
மாப்பிள்ள அவ்வளவு நாடகத்தையும் இவ்வளவு தெளிவாக சொல்றிய மாப்பிள்ள, கைகுடு மாப்பிள்ள. ஏன் மாப்பிள்ள வீட்டில் உள்ள பொண்டாட்டி டிவி பார்க்க அவ்வளவு நாடகத்தையும் நீ சொல்றிய, என்னடா நியாயம்?
நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டு மாத்திரம், இந்தியாவை மாத்திரம், பரமத்தி மாத்திரம், வேலூர் மாத்திரம் சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க.
ஆ
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒரு உறவு வந்துருச்சுன்னா உங்களால டிவி சேனல் கூட மாத்த முடியாது. ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான்.
ஆ
வேற ஐபிஎல் ஓடிட்டு இருக்குது, என் பொண்டாட்டி குர்ரி ரிமோட்டை மாத்தலாம்னு கேட்டா விளம்பரம் போட்டா கூட கொண்டையிலே சொருவிட்டு போறான் பாத்ரூமுக்கு. ஆம்பளைக்கு எப்பங்க இந்த டிவி ரிமோட் கிடைக்குது?
ஆம்பளைக்கெல்லாம் எப்போ தெரியுமா டிவி ரிமோட் கிடைக்கும்? எல்லா நாடகமும் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு பதினோரு மணிக்கு கிடைக்கும். இந்தாங்க நீங்கள் பாருங்க நாடகத்தை. நம்ம போட்டோம்னா ரெண்டு அண்டா நிறையா மருந்துகின்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்கிறோங்கிறான். இந்த வாழ்க்கை வாழலாமாடா?
வாழலாமாங்க? இன்னைக்கு காசு பணம் பண்ற பாடுங்க. இன்னைக்கு ஆஸ்பத்திரி போனா காசு, கல்யாணம் பண்ணா காசு, பள்ளிக்கூடம் சேர்த்துனா காசு, புள்ள பெத்தா காசு. எங்க அப்பத்தால அந்த காலத்துல பதினாலு புள்ள பெத்தாளுங்க.
எத்தனை புள்ள?
பதினாலு புள்ளைங்க.
ஏன் மாப்பிள்ள உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
அதே வேலையை தான் பார்த்தாரு.
நல்ல வேலை பார்த்துருக்காரா?
குடியாரன் வீட்டுல வேற என்ன வேலை? நடுவர்களை ஏன் அந்த காலத்துல பதினாலு புள்ளைன்னா அந்த காலத்துல புள்ள பெக்கறதுக்கு செலவில்லை.
ஆ அப்படி சொல்லு.
என்ன செலவு? ரெண்டு வெத்தலை, ரெண்டு கொட்டைப்பாக்கு, ஒரு பாக்கெட் போத்தாலே இருந்ததுன்னா டாக்டர் பீஸ் ஓவர். அரைப்படி விளக்கெண்ணெய் ஒரு படி சுடுதண்ணி இருந்ததுன்னா மெடிசன் பீஸ் ஓவருங்க.
ஆ
அந்த காலத்துல எட்டு புள்ள பத்து புள்ள பெத்தாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படியா? ஒன்னாவது மாசம் மொதல் மாசம் தண்ணி வாக்கல புரு அவளுக்கே தெரியுது மாசமா இருக்கிறா அப்படின்னு புருஷன்கிட்ட ஏனுங்க
என்னடி என்னடி
ஏனுங்க இந்த
என்னண்ட ம்
இந்த ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது.
இந்த வயசுல அது வருதடி.
நீங்க நீங்க அப்பா வாங்க போறீங்க?
நீங்க என்னடி நெசமாவா?
ஆமா என் லூசு பயல,
அது மட்டும் கரெக்டாக சொல்லு, மத்தெல்லாம் உளறு.
இவளுக்கே தெரியுது மாசமா இருக்கிற நம்புறாளா?
ஆ நம்ப மாட்டான்.
எதுக்கு நாம செக்கப்பு போவோமா? அவன் சரி வா ஆரம்ப சுகாதார நிலை கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறதங்க அப்பனா உனக்கு கட்டி கொடுத்து கருமாந்திரம் பண்ணாங்களா?
Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.